வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிக ஓய்வூதிய விண்ணப்பங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் EPFO தீர்த்து வைத்துள்ளதாக தொழிலாளர் அமைச்சகம் தெரிவித்துள்ளது அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ புதுசாக தான் வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அதிக ஓய்வூதியம் பெறுவதற்கு அதிக பங்களிப்புகளை கோரிய ஓய்வூதிய நிதி அமைப்பான EPFO கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது சதவீத விண்ணப்பங்களை தள்ளுபடி செய்துள்ளதாக திங்களன்று நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று உச்சநீதிமன்ற தீர்ப்பில் வெளியிட்ட உத்தரவுகளை காலக்கெடுவிற்குள் செயல்படுத்த EPFO நடவடிக்கை எடுத்துள்ளதாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணையமைச்சர் சோபா கரந்தலாஜே அளித்த பதிலில் தெரிவித்தார். ஆன்லைன் வசதி வழங்கப்பட்டது மற்றும் கூட்டு விருப்பங்களை சரிபார்ப்பதற்கான மொத்தம் பதினேழு புள்ளி நாலு ஒன்பது லட்சம் விண்ணப்பங்களை ஓய்வூதியதாரர்கள் அல்லது உறுப்பினர்களால் கடைசி தேதி, அதாவது ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றில் சுமார் பதினைந்து புள்ளி இருபத்தி நாலு லட்சம் விண்ணப்பங்கள் முதலாளிகளால் கடைசி தேதி, அதாவது ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்புக்கு அனுப்பப்பட்டுள்ளன என்று அவர் அவையில் தெரிவித்தார். நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நிலவரப்படி இபிஎஃப்ஓவில் பெறப்பட்ட விண்ணப்பங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்திற்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அவரது பதிவின்படி மொத்தம் நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எட்டு கோரிக்கை கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றில் முப்பத்தி நாலாயிரத்தி அறுபது வழக்குகள் பின்னர் தகுதியற்றவை என கண்டறியப்பட்டுள்ளன. முக்கியமாக கோரிக்கை தொகையை அனுப்பாததால் சுமார் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி மூணு விண்ணப்பதாரர்கள் கோரிக்கை தொகையை அல்லது ஒப்புதலை டெபாசிட் செய்துள்ளனர். அவர்களில் தொண்ணூத்தாறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு பேர் தொடர்ந்து பணியில் உள்ளனர். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ஒன்பது பேர் ஏற்கனவே ஓய்வு பெற்றுள்ளனர். ஏற்கனவே ஓய்வு பெற்ற இந்த விண்ணப்பதாரர்களில் மொத்தம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு விண்ணப்பதாரர்களுக்கு பிபிஓக்கள் ஓய்வூதிய கட்டண ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பிபிஓக்கள் இறுதி செய்யப்படும் நிலையில் உள்ளன என்று அவர் சபைக்கு தெரிவித்தார். ஓய்வூதியத்தை கணக்கிடுவதற்கான விகிதாச்சார அடிப்படை ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் பத்தி பன்னெண்டில் வழங்கப்பட்டுள்ளது என்றும் அது சமமானது என்றும் ஓய்வூதியதாரர்களின் இரு பிரிவுகளையும், அதாவது ஊதிய உச்சவரம்புக்கு கீழ் உள்ள ஓய்வூதியதாரர்களையும் அதிக ஊதியம் பெறுபவர்களையும் சமமாக நடத்துவதாகவும் உச்சநீதிமன்றமும் அதே தீவிரமான செயல்களை காணவில்லை என்றும் அவர் சபைக்கு தெரிவித்தார்.